வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து திருமணம் வந்து எப்போ செய்யக்கூடாதுன்னு முதல்ல பார்க்கலாம். திருமணத்துக்கான காலங்கள், திருமணத்தை பற்றி நிறையா போட்டுக்கிறோம். திருமணத்துக்கு வந்து எப்போ செஞ்சால் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், அதாவது திருமணம் ஆகிறதுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் ஆகும், உடனே என்கேஜ்மெண்ட் நின்று போயிறதுக்கான பிரச்சனைகள் வர்றது, இல்லை கல்யாணம் ஆன அன்றைக்கே வந்து டைவர்ஸாக பிரிஞ்சு போகிறது, ஒரு வாரம் பத்து நாள்லேயே பிரச்சனையை கொடுக்கறது, இது மாதிரி வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே பிரச்சனைகள்லாம் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது, ஒரு கிரகத்தோட புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து திருமணம் பண்ணும்போது கண்டிப்பாக தசா புத்தியை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழாம் பாவத்தை வந்து முக்கியமாக பார்க்கணும். ஏழாம் பாவம் தான் ஜோடி அப்படின்றது. ஜோடின்றது ஒரு தாம்பத்திய சுகம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்குற பாவமே ஏழாம் பாவம் தான். அந்த ஏழாம் பாவம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து தாம்பத்திய சுகத்தை இந்த உலகத்தில் அவங்க அனுபவிக்க வந்துக்கிறாங்கன்றது அர்த்தம். இப்போ வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நடக்கிற தசா புத்திலாம் முக்கியமாக பார்க்கணும். நடக்கிற புத்தி தசையில் பார்த்திங்கன்னா புதன் தசையில் இப்போ இங்கே செவ்வாய் புத்தி அப்படின்னா இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் திருமணம் செய்யவே கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகளை வந்து அந்த கிரகம் கண்டிப்பாக கொடுத்துரும். கல்யாணம் ஆன உடனே பிரிவினையை கொடுக்கறது இதுதான். அதாவது என்கேஜ்மெண்ட்டெல்லாம் ஆகி போயிடும், கடைசி திருமண டைமில் அந்த பொண்ணு வந்து ஓடி போயிடுறது, பையன் ஓடி போயிடுறது, திருமணம் நின்று போயிடுறது, திருமணமானால் உடனே பிரச்சனை வர்றது, இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் ஏழாம் பாவம். மீதி எல்லாத்தையும் நம்ம பார்க்கறதோட டைம் நடக்கிற டைமில் இருக்கிற புத்தியை கண்டிப்பாக பார்க்கணும். ஏழாம் அதிபதியே தசையோ புத்தியோ நடக்கும்போது ஏழாம் அதிபதி என்ன செய்ய போகிறார், ஏழாம் பாவத்தை காட்டுறார் அப்படின்னா கண்டிப்பாக ஏழாம் பாவம் திருமணத்தை கண்டிப்பாக உருவாக்குவார். ஏழாம் பாவத்தோட புத்தி வந்ததுமே திருமணத்துக்கான விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த திருமணம் நல்லபடியாக நடக்குமா பிரச்சனையை கொடுக்குமான்றது கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி அந்த செவ்வாய் புத்தி அப்படி ஓட்டுக்குது, அது ஏழாம் அதிபதியோட புத்தி யாருக்கு ஏழாம் அதிபதி யாரோ அவங்களோட புத்தி நடக்குதுன்னா அவர் சாதகம் பண்ணுறாரா பாதகம் பண்ணுறாரான்னு கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அவர் நமக்கு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த புத்தியை விட்டுட்டு அடுத்த புத்தியில் வந்து ராகு புத்தியோ குரு புத்தியோ வரும்போது கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணுறதே பார்த்திங்கன்னா ஒரு தாம்பத்திய சுகத்துக்கு குழந்தை பிறப்புக்கு தான் நம்ம பண்ணுறோம். அந்த டைமில் வந்து ஏழாம் பாவன்றது தான் ஜோடி, ஜாடிக்கேற்ற மூடி. நம் கணவன்னா கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன் கிடைக்கிறதெல்லாம் இறைவன் கொடுக்கறது. இதெல்லாம் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் சூழலை நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம். தசையும் புத்தியும் வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, இப்போ புதன் தசை சப்போர்ட் பண்ணுது, செவ்வாய் புத்தி சப்போர்ட் பண்ணலன்னா இந்த செவ்வாய் புத்தி வரைக்கும் நம்ம வந்து திருமணத்தை நிறுத்திட்டு அடுத்த வாரம் ராகு வந்து திருமணத்துக்கு சாதகமாகறாருன்னா அந்த ராகுல தான் நம்ம போய் திருமணம் பண்ணணும். அது என்ன ஒரு அஞ்சு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தள்ளி போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் டிலே பண்ணி கூட நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம். அதனால் மிக மிக முக்கியமாக திருமணம் நடக்கும்போது லக்னம் பார்க்குறது எல்லாமே பார்க்குறோம். நட்சத்திரம், லக்னம், ஏழாம் பாவம், அஞ்சாம் பாவம், குரு எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். ஆனால் நடக்கிற புத்தியை கண்டிப்பாக பார்க்கணும். அவர் புத்தி தான் வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையை தீர்மானம் செய்கிறதே ஒரு புத்தி தான். வாழ்க்கையில் வந்து ஒரு சூழல் உருவாக்குறது, ஒரு சம்பவம் நடக்குது, எல்லாமே தசா புத்தி தான். அந்த நடக்கிற டைமில் மூணு புத்தி எப்படியும் கண்டிப்பாக நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்கும். இல்லாட்டினா அங்கே பிரச்சனையை கொடுத்துரும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கும்போது கண்டிப்பாக தசா புத்தியில் புத்தியை கண்டிப்பாக பாருங்கள். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.